ஏன் ஆசை இல்லை? இப்போ திருமணத்துக்கு ஆசை, குடும்பத்துக்கு ஆசை இருந்தால் போதுமா? இவருக்கு வேணுமில்ல. இவருக்கு பாருங்க, ஒரு நட்சத்திரம் வந்து சுபத்துவமாக பாவத்துவமானு பார்க்கும்போது இங்கே வாங்கின நட்சத்திரம் எல்லாமே பாவத்துவத்தில் இருக்குதுங்க. அதாவது அலிக்கிரக சாரத்தில் இருக்குது. எதுவுமே ஆண் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அலிக்கிரக சாரத்தோடு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லக்கணாதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து யாரோட சாரத்தில் இருக்கார்? குரு பகவான். பாருங்க, குரு பகவான் சதயத்தில் ராகுவோட சாரம். ராகு ஒரு அலிக்கிரகம். ராகுவோட சாரத்தில் மூணாம் இடம் வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் லக்னாதிபதி உட்காந்துருக்கார். தனக்கு முயற்சி ஸ்தானம் இருக்குது, ஆனால் வீரியம் இல்லை, காம உணர்வுகள் இல்லை. ஏன்னா ஏழாம் இடமும் திரிசூன்யமாய் அந்த அதிபதி நீசமாயிட்டார். அப்போ 11ஆம் இடமாச்சு நல்லா இருக்கணுமில்ல. 3, 7, 11 நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு இந்த காம உணர்வுகள் வரும். பெண்மையை நேசிக்கக்கூடிய ஒரு தன்மையை, பெண்மையை உணரக்கூடிய தன்மை வரும். காம உணர்வுகள் இருந்தால் தான் அந்த நரம்பு மண்டலங்கள் வேலை செய்யணும். அப்போ நரம்புக்கு உண்டான கிரகங்கள் எது பார்க்கும்போது புதனும் சனியும் தான் நரம்புக்கு உண்டான கிரகம். செவ்வாய் வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய் சனியும் பாருங்க, சயான சுகத்தை கெடுக்குது. இவர் ஒரு நாள் உடல் உறவு வச்சுக்கிட்டாருன்னா அடுத்த நாள் அது மேலே எண்ணமே வராது, நாட்டமே வராது. உடல் உறவு சுகமே வெறுத்து போயிரும்னு சொல்கிறாங்க. செவ்வாய் சனி 12 இருந்தால் அவங்களுக்கு அந்த ஆசை ரொம்ப நேரம் நீடிக்காது. அப்போ அந்த சுகம் அற்று போயிடும், சுகத்தை வெறுத்துருவாங்க. ஏன்னா அந்த செவ்வாயும் பாருங்க புதனோட சாரத்தை பெற்றிருக்குது, ஏழு கூடிய சாரத்தை பெற்றிருக்குது. அப்போ ஏழு கூடிய செவ்வாய் சாரம் பெற்றனால அந்த செவ்வாய்க்கு அந்த ஆசை தன்மை இல்லை. இருந்தாலும் அது ரொம்ப நேரம் நிலைக்காது அப்படிங்கிற தன்மையை அந்த ஆசையை காட்டல. சனியும் அந்த சுயசாரத்தில் இருக்கிறனால அவருக்கும் அந்த அழித்தன்மையை கொடுக்குது. அப்போ எல்லாம் பாருங்க, இந்த கிரகங்கள் அனைத்துமே ராகுவோட சாரத்தையும் கேதுவோட சாரத்தையும் பெற்று இருப்பதனால, அல்ல அலிகிரக சாரமாக இருப்பதனால் அலிகிரகத்தோட சேர்க்கை பலமாக இருக்குது. அதாவது புதன், அதாவது 7 5 பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார், 12 பார்த்தீங்கன்னா அந்த 11 பார்த்தீங்கன்னா கேது இருக்கார், சந்திரனோட சேர்க்கை பெற்று. எல்லாமே ராகு கேதுக்குள்ளே அடக்கமாக இருக்குது கிரகங்கள். அப்போ ராகு கேதுக்குள்ளே அடக்கமாக இருக்கும்போது இது கால சர்ப்ப தோஷம்னு சொல்கிறதோட யோகம்னே சொல்லலாம். ஏன்னா ராகுக்குள்ளே அல்லாங்கிரகமும் அடங்கி இருக்குது, ராகு வாயிலிருந்து அல்லாங்கிரகமும் அடங்கி இருக்குதுன்னு வச்சுக்கலேன். அப்போ இது அடங்கினாலும் இந்த ராகு யாரு? இந்த ஜாதகத்துக்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ நல்ல யோகம் கிடைக்குமான்னு பார்த்தா இல்லை. இவருக்கு வாழ்க்கையில் நல்ல யோகம் இருக்குது, மனைவியோடு சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இவருக்கு கொஞ்சம் கொடுப்பனை ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம், இல்லைன்னே சொல்லலாம். அப்போ இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை இல்லையா, வாழ முடியாதா அப்படின்னு பார்த்தா இரண்டாம் தாரமாக, ஏன்னா வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. இவர் அதாவது இவருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பெண்ணை வந்து குழந்தை இருக்கிற பெண்ணோட தேர்வு செய்து அதை வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அடைக்கலம் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக வாழ்வாங்க. ஏன்னா இவரோட பணம் இருக்குதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை.